அவரது நினைவிடத்தில் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்திவிட்டு செல்கிறோம். நீங்க தான் கேட்கணும்.
நேற்று விஜய் பேசும்பொழுது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு டப்பா இன்ஜின் கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய
நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு யாரை கண்டு பொறாமையும் கிடையாது, யாரை கண்டு அச்சமும் கிடையாது. ஏன்னா நாங்கெல்லாம் அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள். திரு விஜய் அவர்களுக்கு நான் ஒன்றை மாத்திரம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது மக்களை ஏமாற்றி பிழைக்கின்ற தமிழையும் திராவிடத்தையும் கேடயமாக வைத்துக் கொண்டு இந்தியா முழுவதும் பல மாநிலங்களை ஆட்சி செய்கின்ற பாஜகவை ஏதோ மதவாத கட்சி போல சித்தரித்துக் கொண்டு இவர்கள் சிறுபான்மையின் காவலர்களாக தங்களை காட்டிக்கொண்டு சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தமிழையும் திராவிடத்தையும் சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி இருபத்தி ஒன்றுல ஆட்சிக்கு வந்தார்கள்.
கனெக்ட் பண்ண கனெக்ட் பண்ண
தேர்தல் வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியாத அளவுக்கு இந்த ஆட்சி மோசமாக இருக்கிறது.
விஷுவல் வேணுமே.
யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. சிறுமிகள்ல இருந்து வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை.
ஓ அப்படியா?
காவல்துறையை சேர்ந்த நண்பர்களுக்கே இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம். இது கஞ்சா சந்தையாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் புழக்கம் பட்டி தொட்டி எல்லாம் பரவி இருக்கிறது.
சுந்தரம் வர கேட்டுட்டே இருந்தா வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா?
அதுபோல தேர்தலில் சொன்னதையெல்லாம் அவர்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய், பச்சை பொய் சொல்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தலில் ஏழை எளிய மக்களை பணநாயகத்தின் மூலம் அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். உறுதியாக இந்த தேர்தலில் அவர்களை தேசிய ஜனநாயக கூட்டணி, தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான எங்கள் கூட்டணி உறுதியாக திமுகவை இந்த தேர்தலிலே முடிவுக்கு கொண்டு வருவோம். ஏன்னா இந்த மக்கள் நிறைய பேர் ஊடகங்கள்ல பாக்குற நிறைய ஊடகங்கள்ல திமுகவுக்கு சார்பாக பேசுபவர்களையும் தாண்டி நெறியாளர்களே பல பேர் வந்து திமுகவிற்கு சாதகமாக மற்றவர்களை பற்றி அவர்களே வந்து ஒரு சைடு நடுநிலையை தாண்டி பேசுகிறார்கள்.
அவர்கள் எண்ணமும் முறியடிக்கப்படும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தலுக்கு முன்னாடி என்ன மனநிலையில இருந்தார்களோ, ரெண்டாயிரத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்பு என்ன மனநிலையில இருந்தார்களோ அதை விட அதிக கோபமாக திமுக மீது இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை நீங்கள் வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். வெறும் வெற்று விளம்பர திட்டங்கள், வெறும் வார்த்தை ஜாலங்கள், இதை வைத்துக் கொண்டு இந்த ஆட்சி மக்களின் வரிப்பணத்தை உண்டு கொளிக்கின்ற ஆட்சியாக, எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் முறைகேடுகள். இன்றைக்கு பல துறைகளில் முப்பது சதவீதம் வரை கமிஷன் பெறுகின்ற நிலையில தமிழ்நாடு இருக்கிறது. ஓட்டுக்கு பணம் கொடுத்து கேஷ் ஃபார் ஓட்டு மூலம் எப்படியும் வெற்றி பெற்று விடலாம் என்று ஏழை எளிய மக்களை இவர்கள் விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். எதுக்கு லெங்தா சொல்றேன்னா, இன்னும் திமுக கூட்டணி பலமான கூட்டணிங்கிறீங்க, கொள்கை கூட்டணிங்கிறீங்க. காங்கிரஸ் கட்சி தேர்தல் பேச்சுவார்த்தைக்கு குழு அமைத்த ரெண்டு வாரம் ரெண்டு மாதம் ஆகுது, இன்னும் அவர்கள் தொடங்கவே இல்லை. இன்னும் அவர்கள் கூட்டணியில அவர்கள் எத்தனை சீட்டுகள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு அது என்ன சுமூகமாக போகுமா என்பதே தெரியாத அளவிற்கு நாம் கேள்விப்படுகின்ற செய்திகள் நெறியாளர்களுக்கு சொல்றேன். என்டிஏ கூட்டணியில நாங்க வெளியில போனப்ப, அண்ணன் ஓபிஎஸ் போனப்ப அதை பெருசா பறைசாற்றினீங்க. மீண்டும் அதுல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்த பொழுதும் உங்களுக்கு முகத்துல ஈயாடவில்லை. நீங்க எல்லாம் எதிர்பார்க்காத அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்களுக்குள்ள மனமாச்சரியங்களை, கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்துவிட்டு, ஒதுக்கி வச்சுட்டுலாம் இல்ல, மறந்துவிட்டு நாங்கள் எல்லாம் அம்மாவின் வளர்ப்புகள், அம்மாவின் தொண்டர்கள், அம்மா வளர்த்த பிள்ளைகள் என்கிற ஒரே புள்ளியில புரட்சி தலைவரும் அம்மா அவர்களும் இருந்தால் இந்த தேர்தலிலே என்ன நிலைப்பாடு எடுத்திருப்பார்கள், யாரை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பார்களோ அதே மனநிலையில நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். என்டிஏ கூட்டணியில முழு மனதோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஒரு அழுத்தமும் இன்றி இணைந்திருக்கிறோம். அதுபோல நாங்கள் நீங்களாம் ஆறு சீட்டு ஏழு சீட்டு அப்படிலாம் போடுறதெல்லாம் பொய் என்பதை எங்கள் கூட்டணி நிரூபிக்கும். எதுக்கு இவ்வளவு லெங்தியா சொல்றேன்னா, திரு விஜய் அவர்கள் திமுக ஆட்சியை வீழ்த்தணும்னா அந்த வேலையை பார்க்கட்டும். புரட்சி தலைவர் படத்தை போட்டுக்கிறாரு, எனக்கு ரோல் மாடல்கள் புரட்சி தலைவர் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவின் ஆட்சியில அதிமுக ஆட்சி ஊழல் ஆட்சிங்கிறார், ஊழல் கட்சிங்கிறார். இருபத்தி ஒன்று வரை அம்மாவின் ஆட்சி அண்ணன் பழனிசாமி அவர்கள் தலையில தலைமையில நடந்த பொழுது அதில் அமைச்சராக இருந்த போதுதான் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் கே எஸ் செங்கோட்டையன் மே மாதம் வரைக்கும் அமைச்சராக இருந்துட்டு தான் அவரு அந்த கட்சியில இருந்தவர் ஆட்சியில. அவரை நீங்க உங்க கட்சியில சேர்த்துக்கிட்டு ஊழல் கட்சி அதிமுக என்பது சொல்வது தவறு. கொஞ்சம் வெளியில வந்து பாருங்க, சுத்தி உள்ளவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொன்னா கோச்சிக்கிறாரு. நான் சொல்றது, விஜய் அவர்கள் எங்களுக்கு எதிரி அல்ல. எங்களது ஒரே எதிரி திமுக தான். தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் புரட்சி தலைவர் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அம்மா அவர்கள் எங்கள் ரத்தத்தில் ஊட்டிய வளர்த்த பாடம். அதற்காகத்தான் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம். இதுல வேற எந்தவித உள்நோக்கமும் இல்லை, எந்த அழுத்தமும் இல்லை. இன்னும் சில பேர் சொல்றீங்க, இப்ப சகோதரி கனிமொழி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்தா அமைதியா இருக்கீங்க. நானோ அண்ணன் ஓபிஎஸ்ஓ அண்ணன் எடப்பாடி அவர்களோ டெல்லிக்கு போயிட்டு வந்தா அழுத்தங்கிறீங்க. உங்க தலைமை யாரு? டெல்லி தான் உங்க கட்சியை நிர்வகிக்கிற. அப்படி கிடையாது. அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற எங்களது கொள்கை தான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை. அந்த புள்ளியில அவங்க இருபத்தி ஒன்று தேர்தலை போய் உங்களுக்கு தெரியும், என்னிடம் பேசினார்கள், எனக்காக இங்கே பேசினார்கள், மாண்புமிகு அமித்ஷா அவர்களே இங்கு வந்து பேசினார்கள். அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது. நாங்கள் தனித்து போட்டியிட்டோம், எங்களோடு தேமுதிக போட்டியிட்டது. இருபத்தி நாலு தேர்தலில் டிடிவி தினகரன் அமமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த ஒரு கண்டிஷன் அன்கண்டிஷனலா இணைஞ்சோம். நாங்கள் போட்டியிடக்கூட விரும்பவில்லை. எங்களுக்கு சட்டமன்ற பொது தேர்தல் முக்கியம். நாங்கள் ஒரு ரீஜனல் பார்ட்டி தான், வளர்ந்து வருகின்ற பார்ட்டிங்கிறப்ப நாங்கள் நிக்கலன்னு சொன்னோம். ஆனால் பாஜகவின் தலைவர்கள் தான் நீங்க ரெண்டு தொகுதியிலாவது நிக்கணும், அப்பதான் உங்க சின்னம் உங்களுக்கு ஐந்து சதவீதத்தில் நிக்கணுங்கிற அடிப்படையில் நிக்க சொன்னாங்க. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்தோம். ஆனால் எங்களுக்குள் தான் அந்த ஒற்றுமை இல்லாததுனால நாங்கள் தோல்வி அடைந்தோம்.
ஹலோ
இப்பொழுது நாங்கள் அனைவரும் எப்படி எண்பத்தி எட்டு பிரிவுக்கு பிறகு ஜார்ஜ் எல்லாம் இருந்த மாதிரி அப்பொழுது ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், அது அம்மாவின் வாக்கு வங்கிய புரட்சித் தலைவர் வாக்கு வங்கியை குறிவைத்து சில பேர் இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு எண்பத்தெட்டு பிளவுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பது தேர்தலில் எங்கள் வாக்கு வங்கி அப்படியே ஜே அணிக்கும் ஜா அணிக்கு தான் பிரிந்து சென்றது.
ஹலோ ஹலோ, சொல்லுங்க சார். இப்பதான் ஃபோன் தெரிஞ்சுச்சா? என்ன பதில் சார் வேணும்? நீ நான் அந்த சாஃப்ட்வேர்ல எடுத்து போட்டு வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டீங்க, வந்து வாங்கிக்கோங்க. உங்க லேப்டாப் வாங்கிக்க.
அதை நீங்க எண்பத்தி ஒன்பது ரிசல்ட் எடுத்து பார்த்தா அதை ஒன்று சேர்த்தாலே நாங்கள் அப்பொழுது ஆட்சிக்கு வந்திருப்போம்.
இந்த லேப்டாப் வாங்கிக்கடா, எலினர் வாங்கிக்க.
அதனால இவர்கள் வந்து ஏதோ புரட்சி தலைவர் எங்கள் எங்கள் ரோல் மாடல், அம்மா அவர்கள் எங்கள் ரோல் மாடல் சொல்றதுனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இல்ல அதிமுக தொண்டர்களோ எம்ஜிஆரின் தொண்டர்களோ அம்மாவின் தொண்டர்களை யாரும் எதிலும் ஏமாற மாட்டார்கள்.
அதை நான் ரெடி பண்றது இருக்கட்டும், நீ எலினர் வந்து வாங்கிக்கடா. சைட்ல வச்சிட்டீங்களா? இல்ல சார், பரவாயில்ல சார், நான் சரி பண்ணி வச்சுட்டேன். நீங்க வாங்கிக்கோங்க. இல்ல சார், ஒண்ணும் இல்ல சார். நீங்க பேசுற பேச்சு அவ்வளவு பேச்சு பேசுறீங்க சார்.
எங்களுக்குள் இருந்த மனமாச்சரியங்கள் எல்லாம் விட்டுவிட்டு, ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் என்ன சொன்னார்கள், அம்மாவின் தொண்டர்கள் அண்ணா திமுக எல்லாம் ஒன்னானுங்கன்னு ஒன்னாயிட்டோம்.
நீங்க வந்து வாங்கிக்கங்க சார். சார், நாங்களும் சொன்னா சொன்ன மாதிரி தான் சார் இருக்கோம்.
கூட்டணியில நாங்க அமமுக இருக்கோம்.
ரொம்ப ஓவரா பண்றீங்க சார். நீங்க வர வர ரொம்ப பேசுறீங்க சார்.
அதனால நீங்கள் என்னதான் ஊடகங்கள்ல தினகரன் அப்படி சொன்னாரு, தினகரன் கூட்டணி ஆட்சியை பற்றி சொல்கிறாரு, அண்ணன் இபிஎஸ் வந்து தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைப்புன்னு சொல்றாரு, டிடிவி தினகரன் சொன்னதை நீங்க நல்லாவே கவனிச்சீங்க.
நீங்க பேசக்கூட மாட்டீங்க சார். நீங்க மெசேஜ் பண்றீங்க. உங்க நம்பிக்கை வச்சு மெசேஜ் பண்ண முடியல நீங்க பேசுறதுக்கெல்லாம். ஆமா, பெருவிரல் ஒர்க் ஆகாது எனக்கு. நான் எத்தனை கையில வச்சுதான் உட்காந்து ரெண்டு கையில வச்சு முடியும்?
ஆனா நீங்க நெறியாளர்கள் என்ன பண்றாங்க, டிடிவி தினகரன் கூட்டணி ஆட்சி இல்ல இல்ல எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சில பேரை மந்திரியாக்க வேண்டும் என்பது எங்களது விருப்பம்.
மெசேஜ் பண்றதுக்கு ரெண்டு கையில வச்சா வைக்க முடியும்? எனக்கு தான் பெருவிரல் ஒர்க் ஆகாதுன்னு தெரியும். அப்புறம் திரும்பி மெசேஜ் ஏன் போட்டுட்டு இருந்தீங்கன்னா
அது கண்டிஷன் கிடையாது, கிளைம் கிடையாது, எங்கள் விருப்பம் என்றுதான் நான் சொன்னேன்.
பெருவிரல் ஒர்க் ஆகாதுன்னு தெரியும்.
அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தாலும் எங்களது விருப்பங்களை அவங்க கன்சிடர் பண்ணுவாங்கிறதா ஒரு நட்பு ரீதியான, நாங்கெல்லாம் ஒரே தாய் வளர்த்த பிள்ளைகள் என்பதனால அவர்கள் ஒன்றும் பிரிவினை பார்க்க மாட்டார்கள்.
அப்புறம் எதுக்கு திரும்பி மெசேஜே பண்ணிட்டு இருக்க? ஆ, ஐயோ எனக்கு தெரியாது, எனக்கு எதுக்கே தெரியும். சொல்றது போதும் தெரியாது என்னன்னு சொல்லுவேன்.
ஏற்கனவே எங்களுக்குள்ள இருந்த மனமாச்சரியங்கள் எல்லாம் விட்டு விட்டு எல்லோரும் ஒன்னாயிட்டோம். டாப் டு பாட்டம், அது அமமுகவாக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, யாரோ ஒரு சில பேர் சுயநலத்துக்காக தங்களுக்கு இந்த கூட்டணியில வாய்ப்பு கிடைக்காது என்பதற்காக வெளியில போயிருக்காங்க.
அதுக்கு நீ மெசேஜே போட்டுக்கிட்டு இருந்தா மெசேஜே போட்டுக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி டைப் பண்ண முடியும்? அது ஏதாவது யோசிச்சியா?
அதுபோல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்களோடு பயணித்தவர்.
ரிப்ளை எப்பதான் நீ வாயை கிண்டாதடா எனக்கு.
அவரும் எனக்கு ஒரு அருமை அண்ணன் தான்.
ஐயோ எனக்கு வாயை கிண்டாதடா, பேசாம இரு.
அவர் ஏதாவது வழியில அம்மாவின் ஆட்சி அமைவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை.
நீ எங்கடா இருக்க? சரி மயிர் எங்க இருக்க இப்ப?
அதை அவர் புரிந்து கொண்டிருப்பார். அவர் ஆதங்கத்தை அவர் பொதுவெளியில வெளிப்படுத்தினாரு. அவர் ஆதங்கம் எனக்கும் புரியும்.
நிக்கிறாங்க
எப்படி அவர் வந்து அருமை அண்ணன் இபிஎஸ் எனக்கு எப்படி அருமை அண்ணனோ அது போல அண்ணன் ஓபிஎஸும் அருமை அண்ணன் தான்.
மெட்ராஸ்ல எங்கடா இருக்க?
இங்கிருந்து பிரிந்து சென்றாலும் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் எங்களது அருமை அண்ணன் தான்.
எப்ப இங்கிட்டு வர்ற?
வைத்திலிங்கமாக இருக்கட்டும், அவர் மனோஜ் பாண்டியனாக இருக்கட்டும், வேறு யாரெல்லாம் எங்கு சென்றிருந்தாலும் அவர்கள் அங்கு சென்றிருக்கிறார்களே என்கிறது என்பது வருத்தம் இருக்கிறது.
ஆ, ரேபிடா போட்டுவா?
ஆனால் தனிநபர்கள் போய் ஒரு இயக்கத்தை பாதித்து விட முடியாது என்பது உங்களுக்கும் தெரியும்.
ஏய் இங்க மார்க்கெட் வரையா போயிட்டு வரணும்டா.
வைகோ அவர்கள் கூட எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் எத்தனையோ, அப்ப பாத்தீங்கன்னா வைகோ அணியில தான் பெரிய தலைவர்கள் இருந்தாங்க.
மார்க்கெட் வரையா போயிட்டு வரணும். இங்க கேமரா மார்க்கெட் புள்ளிய மார்க்கெட்.
ஆனா தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது.
இந்த ஸ்கிரீனும் ஒரு இது வாங்கிட்டு வரணும்.
அதுபோல போன முறை நாங்கள் பிரிந்து ஜார்ஜேன்னு பிரிஞ்சு இருந்த மாதிரி நாங்கள் பிரிந்து நின்றதால் வெற்றி வாய்ப்பை இழந்தோம்.
ஸ்கிரீனு ஸ்கிரீனா பேக்ரவுண்ட் ஸ்கிரீன் போடுவோம்ல,
அதை உணர்ந்து எல்லாம் ஒன்னாயிட்டோம். இது தேர்தலுக்கான கூட்டணி அல்ல, அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக எல்லோரும் கருத்து வேறுபாடுகளை மறந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம்.
அந்த ஸ்கிரீனு வாங்கிட்டு வரணும்.
நீங்க என்ன குழப்பம் விளைவிக்க நினைத்தாலும் அது நடக்காது.
அப்படி ஏய், துணி போட்டு ஸ்கிரீன் போடுவோம்லடா, பிளாக் கிரீனு.
உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம். உங்க பல கேள்விகளுக்கு நான் அதெல்லாம் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ, அந்த ஸ்கிரீனு.
போலாம்ல? மக்கள்.
ஆ, நம்ம இங்க எடுத்துக்கலாம். நம்ம அப்புறம் அங்க யூஸ் பண்ணக்கு என்ன செய்வாங்க? தேன்ல யூஸ் பண்றதுக்கு. ஏ நம்ம அங்க போறப்ப இங்க எடுத்துட்டு போயிடல, ஒண்ணு அடிஷனலா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல கிரீன் வாங்கணும். உன்ட்ட அந்த ஸ்கிரீன் சின்ன ஸ்கிரீன் மாதிரி தெரியுது எனக்கு.